இவ்வாறான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் நாட்டின் பிரதான பிரச்சனையாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்ற தேசிய இனப்பிரச்சனையை தீர்க்குமாறு வலியுறுத்தும் வகையில் தேசிய சகோதரத்துவ கூட்டமைப்பு கொழும்பில் இன்று ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்தது.
මේක අපිට පේන්නේ මේ රටේ අතුරුදහන් වූවන්
காணாமற்போனோர் தொடர்பான ஏமாற்று நடவடிக்கை என்ற சந்தேகம் எமக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் கொண்டுவரப்பட்ட போது ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி என கூறிக்கொள்வோர் எதிர்ப்பு தெரிவித்தவுடன் சிற்சில விடயங்கள் நீக்கப்படுகின்றன. பத்தொன்பதாவது திருத்தச் சட்டத்திலும் இவ்வாறே அரசாங்கம் செயற்பட்டது. குறிப்பாக வடக்கு கிழக்கில் யுத்தத்தினால் காணாமலாக்கப்பட்ட கொல்லப்பட்ட அந்த மக்களுக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். நீதியை நிலைநாட்டுவதற்கு இதனை ஸ்தாபிப்பதாகி நீதி நிலைநாட்டப்படும் விதத்தை தெளிவுபடுத்த வேண்டும். மேக்ஸ்வெல் பரணகம ஆணைக்குழுவிற்கும் இதற்கும் இடையிலான வித்தியாசம் என்னவென்று அரசாங்கம் கூறவில்லை. இதனுடைய கார்பன் பிரதி போன்று இது தென்படுகின்றது. இது பாரிய பிரச்சனையாகும். காணாமற் போனால் அலுவலகத்திற்கு நீதிமன்ற அதிகாரம் இல்லை, எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. இது தொடர்பில் ஆராய்வது மாத்திரமே இவர்களுடைய பணி என கூறப்பட்டுள்ளது. ஆராய்ந்து இவர்கள் காணாமற் போயுள்ளார்கள் என அறிக்கை வழங்குவதை மாத்திரமா இந்த அலுவலகம் முன்னெடுக்க உள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் சர்வதேசத்தை ஏமாற்றுவதற்காகவே மங்கள சமரவீர இதனை பாராளுமன்றத்தில் முன்வைத்தார். மரண சான்றிதழ் போன்ற சான்றிதழை வழங்குவதற்கே தயாராகின்றனர்.
ඒකෙන් කිසිම යුක්තියක් ඉටු වෙන්නේ නැහැ.
காணாமற்போனோர் தொடர்பான அலுவலகத்தினால் படையினருக்கோ அல்லது வேறொருவருக்குமோ எதுவும் ஏற்பட போவதில்லை எனவும் தேசிய சகோதரத்துவ கூட்டமைப்பின் ஏற்பாட்டாளர் இதன்போது சுட்டிக்காட்டினார்.
අනිත් එක අපිට පේනවා දැන් මේකට විරුද්ධව කතා කරන කණ්ඩායම්
படையினரை தண்டிப்பதற்காகவே இந்த அலுவலகத்தை ஸ்தாபிப்பதாக இதற்கு எதிராக பேசும் தரப்பினர் கூறுகின்றனர். படையினர் அல்ல, எவருக்கும் இதனால் எதுவும் ஏற்பட போவதில்லை. லசந்தவின் கொலை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளவர் ராணுவத்தின் புலனாய்வு பிரிவின் மேஜர் ஒருவரே. இவர்களா படையினர்? பிரகீத் எக்னலிகொட காணாமற் போனவை தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளவர்கள் ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியினரின் கூற்றிற்கமைய அவர்கள் படையினர். எல்டிடிஇ அமைப்பின் மோட்டார் என்ஜின் விற்பனை செய்து ராணுவ நீதிமன்றில் வழக்குள்ளவர் அதில் உள்ளார். இவர்களா படையினர்? ரவிராஜ் கொலை தொடர்பில் சந்தேக நபரின் ஒப்புதல் வாக்குமூலத்தில் என்ன உள்ளது? கங்காராம விகாரைக்கருகில் கடற்படையினர் அலுவலகம் ஒன்றை நடத்திச் சென்றுள்ளனர். அந்த அலுவலகத்திலிருந்தே ரவிராஜ் கொலைக்கான முன்னெடுப்புகள் இடம்பெற்றுள்ளன. யுத்தத்தின் போது கொலைகள் இடம்பெற்றன. அவை தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவது அவசியமாகும். ஒருபுறம் சட்டம் மூலம் கொண்டு வரப்படுகையில் சிலவற்றை நீக்குமாறு சிலர் கூறியதும் அவற்றை நீக்குகின்றனர்.
කියලා කතා කරනවා. ආ ඒකට කන් දීමක් වශයෙන් අපි අයින් කරනවා කියලා මේක අයින් කරනවා.